ட்ரிபுலேஷன் பீரியட்னு இருக்கு பாத்தீங்களா? அந்த 7 வருஷம், 7 வருஷத்துல முதல் 3.5 வருஷம் வந்து ட்ரிபுலேஷன் பீரியட் கிடையாது. அடுத்த 3.5 வருஷம் இருக்கு பாத்தீங்களா, அது டெரிபிள், அகோரமான ஒரு ட்ரிபுலேஷன் பீரியட். நம்ம கேட்டும் கேட்டாதபடி நம்ம இருக்கவே முடியாது, கண்டும் காணாம நம்ம இருக்கவே முடியாது. We need to take things very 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 serious. இது 2000 வருஷமா சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இல்ல தெரியாது, நம்ம காலத்தை ஒருவேளை வருக வருமோ, வருக வருமோ, அந்த ஒரு ஆன்டிசிபேஷன்லேயே இருக்கணும், அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன்லேயே நம்ம இருதயம் இருந்துகிட்டே இருக்கணும். உங்க இருதயம் மாத்திரம் இல்ல, உங்க பிள்ளைங்க இருதயத்தையும் நீங்க தான் ஆயத்தப்படுத்தணும், நீங்க தான் ஆயத்தப்படுத்தணும். இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். அந்த உலகத்துக்கு நேரா வழி நடத்தவே கூடாது. ஒரு ஆமேன்னு சொல்லுவோமா?
7 வருடம் ட்ரிபுலேஷன் பீரியடுன்னு சொல்லிட்டு priya rufus சொல்கிறாங்க. முதல் 3.5 வருடம் ஒன்றும் அவ்வளோ கஷ்டமாக இருக்காது. அடுத்த 3 வருடம் 3.5 3.5 இயர்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு priya rufus சொல்கிறாங்க. இவங்க இப்போ இந்த பைபிளில் பாருங்கள், வெளிப்படுத்தின விசேஷம் கடைசி புத்தகம், அது வந்து யாருக்கும் புரியாது. அந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை தான் இதுவும் சொல்லியிருக்கு. இந்த உபத்திரவ காலங்கள், வருகை, அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து இந்த வெளிப்படுத்தின விசேஷம் ரெவல்யூஷனில் தான் சொல்லியிருக்கு. இந்த priya rufus என்ன சொல்கிறாங்க, 2000 வருஷமாக இதுதான் சொல்லிக்கிறாங்க, அது இப்போ வந்தாலும் வரலாம், எப்போ வருமோ எப்போ வருமோ அப்படின்றாங்க. priya rufus அவர்களே, இரண்டாம் வருகை வருதோ இல்லையா, அதுக்குள்ள நீங்கள் மடை போட்டுருக்கு. ஏன்னா உங்களுடைய காலங்களில் முடிவுக்கு வரும். ரெண்டாம் வருகை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த பைபிள் சொல்றதெல்லாம் நாம் வாழணும், நீ ஒரு மனிதனை நீ வாழ வேண்டும், இந்த உலகத்திலே நீ வாழ வேண்டும் என்று கத்திக்கொண்டு கதறிக்கொண்டு இருக்கிறது இந்த பைபிள். ஆனால் இவங்களெல்லாம் பாருங்க, அந்த பைபிள் கடைசி பகுதி புரியாததுனால இவங்களுக்கு பைபிள் முழுக்கவே ஒன்றும் புரியாது. கடைசி பகுதி ரெவல்யூஷன் வெளிப்படுத்தின விசேஷம் புரியறதே கிடையாது. விசேஷம் அது ஒரு விசேஷமான புத்தகம். நம்முடைய விசேஷம் என்றால் என்ன? அது நம்முடைய வாழ்க்கையை குறிக்குது. நம்முடைய வாழ்க்கை தான் விசேஷம். நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் தான் அங்கே விசேஷமாக எழுதி வச்சுக்குது. அது ரகசியங்களாகவும் மறைபொருளாகவும் எழுதி வச்சுக்குது. இந்த priya rufus அவர்களுக்கு தெரியாது. மக்களை பயமுறுத்துற மாதிரி அந்த இருக்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அதுக்கு உண்டான விளக்கமோ ஆழமான அர்த்தங்களோ மறைந்திருக்கும் மறைபொருளோ இவங்களுக்கு தெரியாது. priya rufus அவர்களுக்கும் இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்த இவருடைய ட்ரெயினர் இருக்காரு பாருங்க, priya ரூபஸோட ட்ரெயினர் டிபிஎம் காரங்க, பெந்தேகோஸ்தேக்காரங்க, mohan c lazarus, இவங்கெல்லாம் இவங்களுடைய ட்ரெயினர். பிரியா ரூபஸை ட்ரைனிங் பண்ணவங்களாம் அந்த வழியில தான் இவங்களும் போயிட்டு இருக்காங்க. வேற வழி ஒன்றும் புதுசாக போல. மக்களை மனிதனை இங்கே தனி மனிதனை இங்கே தைரியப்படுத்துறது வேலை தான் இங்கே நடக்கணும். வேதத்தை வச்சு பைபிளை வச்சு பயமுறுத்தக்கூடாது.
இந்த priya rufus என்ன சொல்றாங்க, உங்களுடைய பிள்ளைகளை வந்து நீங்கள் இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும், பயபக்தியாக நடத்தணும். கடைசி எங்கே முடிக்கிறாங்க? பிள்ளைகளுக்கிட்ட சொல்லிக் கொடுக்கணுமா? இந்த பைபிளானது கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டதுன்னு நான் பல வீடியோவில் சொல்லின்னு இருக்கேன். இந்த ஒரு குழந்தையானது பிறந்து கடைசி வரைக்கும் பள்ளி படிப்பை தொடங்கி அது முடிக்கும் வரைக்கும், அது மரிக்கும் வரைக்கும், ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் பிறந்து வளர்ந்து அது படித்து வேலைக்கு போய் திருமணமாகி இந்த விஷயத்தை தான் பைபிள் எல்லாம் சொல்லுது. நம்ம நடக்கிற நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்தையும், திருமணம் என்ற ஒரு கட்டம், பிள்ளைகள் பெறுதல் ஒரு கட்டம், இது மாதிரி பல கட்டங்களை நம்ம கடந்து வர்றோம். அந்த கட்டத்தை தான் இந்த பைபிள் சொல்லுது. அது இந்த பிரியா ரூபஸ்க்கு தெரியாது. பைபிள் என்ன ஒரு கடவுளை பற்றி சொல்றது, இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுது, மனிதனை பற்றி சொல்லலை, மனித வாழ்க்கையை பற்றி சொல்லலை, மனிதனுடைய கற்கும் கல்வியை பற்றி சொல்லலை அப்படின்னு இந்த பிரியா ரூபஸ் நினைச்சுன்னு இருக்காங்க. இதனால இவங்களுடைய பிரசங்கத்தை கேட்குறவங்களாம் என்ன செய்வாங்க? வறுமையிலையும் வியாதியிலையும் குடும்ப பிரச்சனையிலையும் பேங்க் பேலன்ஸ் இல்லாத, சொந்த வீடு இல்லாத, சம்பாதிக்கணுன்ற ஒரு உணர்வு இல்லாத, தன்னுடைய சரீரத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு எண்ணம் இல்லாதவங்க தான், எண்ணம் இல்லாதவங்களாக தான் இந்த பிரியா ரூபஸோட பிரசங்கத்தை கேட்கிறவர்கள் இருப்பார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன ஒரு புது விஷயம் ஒன்று priya rufus சொல்லலை. அவருடைய பிரசங்கத்தை கேட்கிறவங்கள ஒரு புது வாழ்க்கையை இவங்க வாழ்க்கை இன்னும் மோசமான நிலைமைக்கு, ஏழ்மை நிலைமைக்கு, வியாதி நிறைந்த ஒரு வழியில தான் இவங்க priya rufus அவர்கள் நம்ம மக்களை கூட்டிச் செல்கிறார், அழைத்து செல்கிறார்கள். இந்த பள்ளி படிப்பை ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து எப்படி தொடங்குது? முதல் 3.5 வருடம் பாருங்க. ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து 3.5 வருடம். இப்போ ஒரு குழந்தை 6 மாதம் படுத்துனே இருக்குது. என்ன பிறந்து அது இப்படி அப்படி புரள்றதுக்கு, எழுந்து நிற்கிறது, உட்கார்றதுக்கு இவ்வளோ வேலைகள் நடக்குது. கழுத்து நிற்க மாட்டேங்குது. 7வது 8வது மாதம் தான் கழுத்து நிற்குது. அது வரைக்கும் இப்படி இப்படி தான் ஆடிங்குது கழுத்து. என்ன ஒரு ஸ்டிஃபாக நிற்கலை. இவ்வளோ போராட்டத்தின் மத்தியில் ஒரு குழந்தை வளருது. இந்த குழந்தை பெற்ற பிரியா ரூபஸுக்கு இதெல்லாம் தெரியாது. ஒரு குழந்தை இந்த 3.5 வருடம் வந்து அது வளர்ந்து சாப்பிட கற்றுக்கணும், தண்ணி குடிக்க கற்றுக்கணும், தானே பாத்ரூம் போக கற்றுக்கணும், இப்படியெல்லாம் விஷயம் இருக்குது. இவ்வளோ வேலை நடக்க வேண்டிய வேலை இருக்குது இந்த 3.5 வருடம். இப்போ இந்த காலகட்டத்தில் பாருங்க, 3.5 வருடத்தில் ஒரு அப்போல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் வந்தது இருந்தது, இப்போ ப்ரைவேட் ஸ்கூலுக்கு வந்தது. 3.5 வயசுலேயே எதுவுமே ஸ்கூலில் சேர்த்துறாங்க. அந்த 3.5 வருடத்தை தான் இங்கே சொல்கிறாங்க இந்த பைபிள். இப்போ 3.5 வருடம் கழிச்சு அடுத்த 3.5 வருடம் 3.5 இயர்ஸ் வந்து ரொம்ப நம்ம பாதுகாப்போடு இருக்கணும் பிள்ளைகளை. அதுக்கு அறிவை வளர்க்கணும். குழந்தைகளுக்கு அறிவை வளர்க்க வேண்டும், கல்வி அறிவை வளர்க்க வேண்டும். கல்வி அறிவு மட்டும் வளர்த்தால் போதுமா? சரீரம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அந்த கல்வியை கற்க தகுதியான நம்முடைய சரீரமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம இதுக்கெல்லாம் பிரயாசப்படணும். படிப்பட்டா போதும்னு சொல்லிட்டு நம்ம இருந்துட முடியாது. பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் சரியா இருக்குதா?
ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுக்கு, மற்ற வேலைகள் செய்யறதுக்கு பிள்ளை நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்குதா? இப்படி இந்த முதல் 7 வருடங்கள் வந்து பிள்ளையை நல்ல கவனமாக காக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்குது. அதுதான் இந்த பைபிள்ல சொல்லிக்குது. ஒரு பிள்ளை வளர்ப்பை பற்றி தான் இந்த பைபிள் சொல்லுது, வேற ஒன்றும் சொல்லலை. ஏன்னா உபத்திரவ காலம்னா யாரோ வந்து கொம்பு வச்சு அடிக்க போறாங்க நம்மளை, ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில நம்ம படுகிற கஷ்டத்தை தான் இங்கே சொல்லுது. நம்முடைய பிறப்பின் ரகசியத்தை இந்த பைபிள் சொல்லுது. எதை சொல்லுது? நம்முடைய வாழ்க்கையில மறைந்திருக்கும் விஷயங்களை இந்த வேதம் சொல்லுகிறது. அதான் மறைபொருள். வேதம் மறைபொருள்னா நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை தான் இந்த வேதம் மறைபொருளாக வைத்திருக்கிறது. அது இந்த பிரியா ரூபஸுக்கு தெரியாது. நண்பர்களே, இது ஒரு வாழ்வியல் புத்தகம். நாம் வாழ வேண்டும் என்பதற்காக எழுதப்பட்ட ஒரே புத்தகம் பைபிள் மட்டுமே. இதை நாம பல தடவை படிக்கிறதுல ஒன்றும் கிடையாது. ஒரு முறை படித்தாலும் புரியாது, பல முறை படித்தாலும் புரியாது. இந்த பைபிள் சீக்ரெட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து கேட்டுக்கிடுவாங்க. நம்முடைய வாழ்க்கையை வளம் பெற பல வீடியோக்களை இன்னும் கொடுத்து கொண்டே இருக்கிறேன். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.